கதிரவனின் ஒளி எங்கும் படர்ந்து இருந்து.
பறவைகள் ஒலி எழுப்பி பறந்தன. காலை வேளையில் கண்ணன் பள்ளிக்கு புறப்பட்டான். அவன் செல்லும் வழியில் ஒரு பெரியவரை பார்த்தான். அந்த பெரியவர் சாலையை கடக்க உதவி செய்வாயா என்று கேட்டார். வாருங்கள் போகலாம் என்று கூறிய கண்ணன் அவரது கையை பிடித்துக்கொண்டு பாதுகாப்பாக எதிர்ப்புறத்தில் விடுவதற்காக சென்றான். அப்போது எதிரே ஒரு பேருந்து வேகமாக வந்தது. ஓட்டுநரின் கட்டுப்பாட்டிழந்த அந்த பேருந்து அருகில் இருந்த மரத்தில் மோதியது. என்ன செய்வது என்று தெரியாமல் ஐயோ காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று உரக்க கத்தினான் கண்ணன். உடனே அந்த பெரியவர் தன் பையில் இருந்து அலைபேசியை எடுத்தார். பின்பு 108 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பேசினார். அடுத்த சிறிது நேரத்தில் அவசர ஊர்தி வந்தது. காவலர்களும் வந்தனர். அடிபட்டவர்களை மருத்துவமனையில் சேர்த்தனர். இதனை பார்த்த கண்ணன் பேருந்தில் இருந்தவர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்தான். அதன் பிறகு பள்ளிக்குச் சென்றான். ஆசிரியர் கண்ணனை பார்த்து ஏன் தாமதமாக வருகிறாய் என கேட்டார். கண்ணன் நடந்தவற்றை தெளிவாக கூறினான். ஆசிரியர் அவனை பாராட்டினார். அதனால் கண்ணன் மகிழ்ச்சி அடைந்தான். மாணவர்களை, நீங்களும் உங்களால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்ய வேண்டும். அதுவே மகிழ்ச்சியை தரும் என்றார் ஆசிரியர். மாணவர்கள் அனைவரும் கைகளை தட்டி கண்ணனுக்கு பாராட்டு தெரிவித்தனர்.